தற்பொழுது வெளியாகியிருக்கும் அண்மைச் செய்தி, வெனிசுலா அதிபர் மதுரோவை காணவில்லை என்று துணை அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் ஊடகங்களுக்கு பேட்டியளித்துள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிபர் maduro நாடு கடத்தப்பட்டதாக america அதிபர் trump அறிவித்துள்ள நிலையில் துணை அதிபர் ஊடகத்திற்கு பேட்டியளித்திருப்பதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. அதிபர் maduro உயிருடன் இருப்பதற்கான புகைப்படத்தை trump வழங்க வேண்டும் என்றும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் விவரங்களோடு சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன் இணைகிறார். வணக்கம் யோகேஸ்வரன், தொடர்பான விவரங்களை வழங்கலாம்.
மாலதி, வெனிசுலாவின் மீது அமெரிக்க படையினர் இன்று அதிகாலை இரண்டு மணிக்கு தாக்குதல் நடத்திய நிலையில வெனிசுலாவினுடைய அதிபர் maduro மற்றும் அவருடைய மனைவி இருவருமே கைது செய்யப்பட்டு நாடு கடத்தப்பட்டிருக்கிறார்கள் என்பதை சரியா ஒரு ஒரு மணி நேரங்களுக்கு முன்பு அமெரிக்க அதிபர் trump அதிகாரப்பூர்வ சமூக வலைதள பக்கங்கள்ல பகிர்ந்திருந்ததோடு இது குறித்தான முழு விவரங்களை இந்திய நேரப்படி இன்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு, அமெரிக்க நேரப்படி அங்கு காலை பதினோரு மணிக்கு செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக தான் வெளியிட உள்ளேன் என்று trump தெரிவித்திருந்தார். இந்த நிலையிலே வெனிசுலாவினுடைய துணை அதிபர் டெல்சி ரோட்ரிக்ஸ் என்பவர் அந்நாட்டு ஊடகங்களுக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக பல்வேறு விளக்கங்களை வழங்கியிருக்கார். அப்போது வெனிசுலா நாட்டின் ஊடகவியலாளர்கள் சில கேள்விகளை முன்வைக்கிறார்கள். அமெ america இது போன்ற நாடு கடத்தப்பட்டிருப்பதாக தகவல்களை வழங்கியிருக்கக்கூடிய நிலையில வெனிசுலாவினுடைய அதிபரை தொடர்பு கொள்ள முடிந்ததா என்று கேள்வி எழுப்பும் போது வெனிசுலாவினுடைய அதிபரை தொடர்பு கொள்ள முடியவில்லை என்றும் அவர் காணவில்லை என்ற தகவலையும் வெனிசுலாவினுடைய துணை அதிபர் வழங்கியிருக்கார். அதே நேரத்துல தான் அமெரிக்காவிற்கு ஒன்றை மட்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன், வெனிசுலாவினுடைய அதிபர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கான புகைப்படத்தை america வெளியிடப்பட வேண்டும். காரணம், தாக்குதல் மூலமாக அவர் கொல்லப்பட்டிருக்கலாம் என்று வெனிசுலாவினுடைய துணை அதிபர் அந்நாட்டு ஊடகங்களுக்கு ஒரு செய்தியாளர் சந்திப்பின் மூலமாகவும் தொலைபேசி உரையாடல்களாக வழங்கியிருக்கிறார்கள். தற்போது வெனிசுலா மட்டுமல்ல, கொலம்பியா உள்ளிட்ட நாடுகளும் வெனிசுலாவினுடைய அதிபர் கடத்தப்பட்டிருந்தால் அவர் உயிரோடு இருப்பதற்கான ஆதாரங்களை america வெளியிடப்பட வேண்டும் என்று அவர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்கள். இந்திய நேரப்படி இன்று இரவு ஒன்பது முப்பது மணிக்கு வாஷிங்டனில் இருக்கக்கூடிய வெள்ளை மாளிகையிலிருந்து அமெரிக்க அதிபர் trump செய்தியாளர்களை சந்திக்கும் போதுதான் இது குறித்தான முழுமையான விவரங்களையோ அல்லது அவர் நாடு கடத்தப்படும் போது எடுத்துக்கொள்ளப்பட்ட புகைப்படங்களையோ trump வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் ரஷ்யா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளும் இந்த நிகழ்வுக்கு தங்களுடைய வருத்தம் மற்றும் கண்டனங்களை எல்லாம் தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில அமெரிக்காவுடைய பாதுகாப்பு படை சார்பில் செய்தியாளர் சந்திப்பிற்கு முன்னதாகவே Nicolas Maduro நாடு கடத்தப்பட்டதற்கான அந்த புகைப்படங்களை வெளியிடுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக தான் சர்வதேச செய்தி நிறுவனங்கள் செய்திகளை வெளியிட்டிருக்கிறார்கள். அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் ரொம்பவே முக்கியமான ஒன்று. america நாட்டு உலகினுடைய வல்லரசான நாடு, வல்லரசான நாடு வல்லரசான நாட்டை விட மிக சிறிய நாடான வெனிசுலாவின் மீது படையெடுத்திருக்கிறது. இன்று அதிகாலையில ஒரு பயங்கர தாக்குதலை நடத்தி அந்நாட்டினுடைய அதிபரையே சிறைப்படுத்தி விட்டார்கள். உலக நாடுகள் பலவும் இது குறித்தான முழுமையான தகவல்களை தெரிந்து கொள்வதற்காக காத்திருக்கிறார்கள். இப்படியான ஒரு சூழல் தான் வெனிசுலாவினுடைய துணை அதிபரும் அதிபரை காணவில்லை என்ற ஒரு அதிகாரப்பூர்வ தகவல்களை வழங்கியிருக்கிறார் என்பதும் இந்த நேரத்தில் கூடுதல் தகவலாகும். மாலதி.
யோகேஸ்வரன், தொடர்பான விரிவான விவரங்களோடு இணைந்தமைக்கு நன்றி.